வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life With Me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னா வீட்டில் தான். இன்றைக்கு பார்த்தாலே தெரியும், நான் தையல் வீடியோ தான் போட போகிறேன். இன்றைக்கு வந்து அக்ஷயா பேபியில ஒரு மாத குழந்தைக்குரிய நீள பாவாடை சட்டை எப்படி தைக்கிறதுன்றது தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஒரு ஆசை எடுத்து ஒரு செய்ய வேணும் என்று சொல்லி நினைச்சா செய்யலாம். நீட்டாக செய்ய வேணும், குழந்தைகளுக்கு அழுத்தாமல் குத்தாமல் செய்ய வேணும். அது எப்படி தைக்கிறதுன்ட்டு வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம்.
வீடியோ பார்த்துருப்பீங்களன்னு நினைக்கிறேன். அஹ் அக்ஷயா பேபிட நீள பாவாடை சட்டை அஹ் தச்சு முடிஞ்சுது, அயன் பண்ணி எல்லாம் முடிஞ்சுது. இனி அக்ஷயா பேபிக்கு அதை போட்டு பார்த்தால் அஹ் சரி. அஹ் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அக்ஷயா பேபிக்கு இந்த உடுப்பை போட்டதும் சேர்ந்து உங்களுக்கு அஹ் வரும், பார்த்தாலே தெரியும் எப்படின்னு சொல்லி. அஹ் ஒரு மாத குழந்தைக்கு, அஹ் அவ வந்து ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டரில் பிறந்தவ, இப்போ கொஞ்சம் வளர்ந்திருப்பா. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இதை த தச்சிருக்கிறேன். பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு இவ்வளவு அளவுக்கு தான் நான் ஒரு சின்ன துணி ஒன்று போட வேண்டியதாக இருந்தது. அதுவும் சரியாக மேட்ச் பண்ணுறதால பெருசாக வித்தியாசம் தெரியல. பேபியை நாங்கள் நடத்த விட மாட்டோம், சும்மா அப்படியே தூக்கிக்கிறதால எங்களுக்கு அது அஹ், பிரச்சனையாக இருக்காது. நீங்களும் இப்படி ட்ரை பண்ணலாம். குழந்தைகளுக்காக அஹ், வேறையா ஒன்றை வாங்குறத அஹ், ஒரே மாதிரி அம்மாக்கும் குழந்தைக்கும் ஒரே மாதிரி போடுறதுக்கு ஆசையாக இருக்கும். அப்படி செய்யலாம். அஹ் இதுக்கு குட்டியாக ஒரு பட்டன் ஒன்று நான் இதில் கொடுத்துருக்கிறேன். அஹ் சின்ன குட்டி ரோஸ் மாதிரி அஹ் அழகா இருக்குது, பார்க்கவே அழகா இருக்குது. நீங்களும் இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் முன்னாடியே நான் சொன்ன மாதிரி சின்ன இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் நாங்கள் நீட்டாக தைக்க வேணும். ஆஹ் குழந்தைகளுக்கு அழுத்தாமல் செய்யாமல் இப்படியெல்லாம் தைக்கிறதுன்னு சொல்லி ஆஹ் நான் காட்டியிருக்கிறேன். அது மாதிரி தையுங்கோ. ஆஹ் உங்களோட உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இல்லை நான் ஏதாவது தவறு விட்டிருந்தா எனக்கு ஆஹ் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் மேலும் ஆஹ் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss Life with Me Pavitha. Bye.